உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு துவங்கியது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று காலை உறுதிமொழியுடன் துவங்கியது. தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து போட்டிகளை துவக்கி வைத்தார். தைத்திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு ஜல்லிக்கட்டுகள் முறையே ஜனவரி பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று காலை ஏழு மணி அளவில் உறுதிமொழியுடன் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உறுதிமொழி வாசிக்க வீரர்கள் தொடர்ந்து உறுதி எடுத்துக் கொண்டனர். தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் உடன் இருந்தனர். சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகளும் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கின்றனர். போட்டியில் மாலை வரை பத்து சுற்றுகளாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு சுற்றிலும் ஐம்பது வீரர்கள் களமிறங்குவர். அதில் அதிக காளைகளை பிடிக்கும் வீரர் அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவார். போட்டிகளில் வெற்றி பெறும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க நாணயம், சைக்கிள், பீரோ, கட்டில், மெத்தை, பித்தளை பாத்திரங்கள், அண்டா உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அதிக காளைகளை பிடிக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பைக்கும் பரிசாக வழங்கப்படுகிறது. களத்தில் சிறப்பாக விளையாடும் காளையின் உரிமையாளருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் சார்பாக எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரும் அதே போன்று பைக்கும் பரிசாக வழங்கப்படுகிறது. காயம்படும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்காக சுகாதாரத்துறை மற்றும் கால்நடைத்துறை சார்பாக சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் உள்ளன. காயம்படும் வீரர்கள் மற்றும் காளைகளை மீட்க இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் தன்னார்வலர்கள் இதற்கான பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அலங்காநல்லூர் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வருகை தந்துள்ள பெரும் மதிப்பிற்கும் போட்டுவதற்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு நிகழ்வுக்கு அத்தனை உதவிகளையும் வழங்கிய
அலங்காநல்லூர் கிராமத்தில் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எந்தவித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாக.
கோயில் காலை அவிழ்க்கப்பட இருக்கிறது. மூன்றாவதாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் உதயநிதி அவர்கள் கொடியமைத்து முதல் முனியாண்டி சாமி வாரா திருக்கோயிலுக்கான காலை அணிவித்துள்ளார். தங்க நாணயத்தை அந்த காளைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். கருப்பு கோயில் காலை அவிழ்க்கப்பட இருக்கிறது. வா மாட வேகமாக அவுத்துடுங்க. அலங்காநல்லூர் அறிவுமலை கருப்புசாமி கோயில் காலை வருகிறது. மூன்றாவது
கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடுப்பா. கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடு. இப்ப மாட்டுக்காரங்கெல்லாம் மாட்டை கலட்டிட்டு, ஏய் மாட்டுக்காரங்க வெளியே போப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரியா சூப்பர், அழகியா அழகியா அழகு சூப்பர், சுண்டுதியா சுண்டுது.
அழகு அழகு அழகு
ஒரு ஆள் தொடுவாப்பா, தொட்டு தொட்டு பாரு.
அழகு.
அழகு அழகு அழகு. மாடு நின்று விளையாடுது, நின்று விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா அவன் வள்ளி போச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்துரு, எங்க பிடி வாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க. எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு தொட்டால் வரும்.
மாட்டுக்க வெளியே போங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க வெளியே போப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரியா சூப்பரியா அழகியா அழகியா அழகு சூப்பர் சுட்டுதியா சுட்டுது.
அழகு அழகு அழகு
ஒரு ஆள் தொடு பாப்பா, தொட்டு தொட்டு பாரு.
அழகு.
அழகு அழகு அழகுட மாடு நின்று விளையாடுது, நின்று விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா அவன் வள்ளி போச்சு சுட்டுதுப்பா. எங்க கொடுத்து எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க. எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு தொட்டால் பாரு.
மாட்டுக்க வெளியே போங்கப்பா.
எப்பா
பிரைஸ் கொடுக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. நீங்க வெளியே போனா பிரைஸ் பிரைஸ் வாங்க மாட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் தொடவே இல்லப்பா. ஒரு ஆள் கூட தொட்டா பாரு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கப்பா. மாடு கூட நீங்க நின்னீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வழங்க மாட்டோம்.
திருச்சி மேலூர் குணா மாடு நல்லா விளையாண்டுருப்பா. சரிப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பரா விளையாடுது. மாடு வெட்டு மாடு தங்க நாணயம், ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கார கூட்டு குருவித்துறை மாடு. அடுத்தது குருவித்துறை மாடு.
மாட்டுக்க மாடு
என்ன மாட்டுக்கார
உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
அந்த மாட்டு உரிமையாளர் யாரு? தங்க சாமி போ.
Check check.
வாப்பா, வெளியே போ, வெளியே போங்க.
புடிப்பா ஒரு ஆள் புடி. ஏய் மாட்டுக்கார தள்ளி போயிரு, மாட்டுக்காரன் தள்ளி போயிரு.
மாட்டுக்கெல்லாம் வெளியே போங்கப்பா, உள்ள நிக்காதீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போயிருங்க. சூப்பரியா பின்னாடியே வருது. சூப்பரியா மாடு.
பரிசு பொருட்கள் அனைத்தும் பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள அஜன் பரிசு பொருட்களை டோக்கன் பெற்றுக் கொள்ளவர்கள் அங்க வந்து வாங்கி
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி. அழகா விட்டுறாத. ஏய் அழகான மாடு புடி பாப்பா.
ஏ மாட்டுக்கார்
செல்லும்.
மாடு சூப்பர். ஏய் மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத,
போயிடணும்.
விழா கமிட்டி
மாட்டுக்காரங்க பக்கத்துல வராத.
ஏ மாடு பக்கத்துல மாட்டுக்கார் போவீங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க அப்புறம் பிரைஸ்ல எழுதிடுவோம்ப்பா. ஏய்
எப்பா அந்த மா எப்பா காலைக்கு பிரைஸ் கொடுக்க மாட்டோம்.
இல்லையவா
மாட்டுக்கார் கூட இருந்தா பிரைஸ் கொடுக்க மாட்டோம். செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றதுமா, மாடு வெற்றி பெற்றது. பாப்பா மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
மாடை பிடிச்சிட்டு போங்க.
மதுரை மாவட்டம் சவடிக்காட்டு மாடுப்பா. சூப்பரியா மாடு.
தங்க காசு. இப்ப அடுத்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். ஏ இங்க வரவங்க சைக்கிள் இங்க வாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் மாடுப்பா.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்குறவங்க பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருக்கக்கூடிய அஜந்தா தியேட்டர்ல போய் பரிசு பொருட்களை பெற்று செல்வோம்.
அதான்
பா ஒரு மாடை வந்து ஒரு ஆள் ஒரு ஆள்
அடுத்தது பி ஆர் சார்பாக வந்த காலப்பா கிருஷ்ணா காலப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மாடு
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு மாடை ஒரு ஆள்.
வெற்றி பெற்றது. ஏய் மாடு பிடிங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போயிட்டு இருக்க. அழகா பிடிக்க ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள். அழகா அழகா விட்டுறாத, பிடிச்சிரு. அழகு அழகு சூப்பரியா பிடிச்சு விட்டுறாத. அழகு அழகா அழகான மாடு, அழகான வீரனியா. எங்கெங்கயோ போறானியா விடலையா. அழகான மாடியா. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.